மரியே வாழ்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருச்செபமாலை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் திருச்செபமாலைன்னு சொல்கிறேன்னா, நற்கருணை புதுமைகளின் ஜெபமாலை, நற்கருணையின் ஜெபமாலை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நற்கருணை நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானது. நம்ம எல்லாருமே அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா அன்றாடம் நமக்கு திருப்பலியின் வழியாக இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று தினம் தினமும் நற்கருணையின் வழியாக ஆண்டவர் நமக்குள்ள ரத்தமும் சதையுமாக மாறி நமக்குள்ள வந்து சுகமளித்து கொண்டிருக்கிறார். பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் புரிந்து கொண்டிருக்கிறார். நற்கருணை நாதரை பிடிச்சுக்கிட்டோம்னா எல்லா அற்புதங்களுமே நடக்கும். ஆனால் முன்ன இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து நற்கருணை மீது பக்தி இருக்கான்னா நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு அது பழக்கத்தில் வந்து ஏதோ ஒரு சாதாரணமாக அப்படியே போயிருச்சு. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே போய் நற்கருணையை பார்த்தோம்னா அதை வணக்கம் செஞ்சு முட்டி போட்டு அவரை ஆராதித்துட்டு தான் நம்ம நகருவோம். ஆனால் இப்பெல்லாம் வந்து சில பேர் செய்கிறாங்க, சில பேருக்கு அதை பற்றி தெரியறதில்ல. ஆனால் இந்த ஜெபமாலையை நம்ம அறிந்து கொள்றது மூலிமா நற்கருணைங்கிறது எவ்வளோ பெரிய விசேஷம், உயிரோடு அங்கே ஆண்டவர் இருக்காருன்னு நம்மளுக்கு வலியுறுத்துறது தான் இந்த ஜெபமாலை. இங்கே பார்த்தீங்கன்னா நற்கருணை வந்து பல இடங்களில், உலகத்தில் பல இடங்களில் பல அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா லான்சியானோ, இத்தாலியில் கிட்டத்தட்ட 950 வருஷங்களுக்கு முன்னாடி லான்சியோனு ஒரு இடத்துல ஃபாதரானவர் ஆண்டவருடைய அப்பத்தையும் ரசத்தையும் அப்படியே அந்த எழுந்தேற்றத்தின் போது கையில் எடுக்கும்போது அந்த நேரத்தில் அப்பவே அந்த அப்பமானது சதையாகவும் அந்த திராட்சை ரசமானது ரத்தமாகவும் மாறி இன்றும் பல ஆராய்ச்சிகள் செய்யப்பட்ட பின்பும் ஆண்டவருடைய blood AB positive, left artery இரத்த நாளங்கள் துடிப்போட இருக்கிறது தான் இந்த லான்சியோனா மொராக்கிள். இப்போ போனாலும் இத்தாலியில் அந்த இடத்துல நம்ம கண் கூட பார்க்கலாம். நான் பார்த்துருக்கேன். சயின்டிஃபிக்காகவே அவ்வளோ டெஸ்ட் எடுக்கும் போதும் அது உயிரோடு இருக்குது அப்படிங்கும் போது ஆண்டவர் எவ்வளவு இரக்கம் மிகுந்தவர், நல்லவர், வல்லவர், என்னை சுவைத்து பாருங்கள்னு சொல்லியிருக்காரு. அவர் சுவைக்கிற மாதிரி நம்ம அதை நாவல வாங்கும் பொழுது ஆண்டவருடைய ரத்தமும் சதையும் நமக்குள்ள வந்து பல அற்புதங்கள் செய்யும். நம்ம வந்து நற்கருணை வாங்கிட்டு வரும்போது ஆண்டவர் நமக்குள்ள வந்திருக்காருன்னு அந்த மன மகிழ்ச்சியோட முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவர், நீங்க எனக்குள்ள வந்ததுக்கு நன்றி, என்னை சுகப்படுத்துவதற்காக நன்றி, என்னை குணப்படுத்துவதற்காக நன்றி, என் மனக்கவலைகளை ஆற்றுவதற்காக நன்றின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உட்காரணும். அதுக்குள்ள ஆண்டவருடைய ரத்தமும் சதையும் நமக்குள்ள உள்ள போயிடும். இதுல பாத்தீங்கன்னா அந்த லான்சியோல இன்னும் அந்த அற்புதம் அந்த இடத்துல இருந்து வெளியிடப்பட்ட திருச்சபையினால வெளியிடப்பட்ட லான்சியோனோ மிராக்கிள் ஜெபமாலை தான் இது. இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா நற்கருணை. நற்கருணை எவ்வளவு நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு தான் நற்கருணையின் ஜெபமாலைன்னு இருக்காங்க. அதாவது சிகப்பு ஆண்டோடைய ரத்தம். இது பார்த்தீங்கன்னா பிரெட் கலர், அப்பத்தின் கலர் வெள்ளை. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து புது நன்மையும் உறுதி பூஸ்தலும் எடுத்தால் ஒழிய நம்மளால் வந்து ஆண்டவரை வாங்க முடியாது. புது நன்மை எடுத்தால் தான் நம்ம ஆண்டோடைய உடலையும் ரத்தத்தையும் வாங்க முடியும். அதற்கு நிறைய தயாரிப்பெல்லாம் இருக்குது. அந்த தயாரிப்புக்கு அப்போ தான் வாங்குவோம். கடைசி வரை ஆண்டவருடைய உடலையும் ரத்தத்தையும் நம்ம சுவைக்க வேண்டும். அவர் எவ்வளவு நல்லவர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வல்லவர்னு தெரியணுங்கிறதுக்காக தான் இன்றும் உலகத்துல பல இடங்கள்ல நற்கருணை புதுமைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது லான்சியோனோ அற்புதங்கள்னு இருக்குது, சாந்தாராம்னு ஒன்று இருக்குது, இந்த மாதிரி லிஸ்பன்ல, இந்த மாதிரி நிறைய இடத்த உலகம் முழுக்க நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கு. இதை பற்றி வந்து நற்கருணை புதுமைகள்னே young saint with jean and hood அப்படின்னு சொல்லிட்டு கார்லோ அக்கிட்டஸ்னு ஒரு சிறுவன், 15 வயதான சிறுவன் இறந்த போதும் அவரு தான் வந்து ஒரு கேமரு, கம்ப்யூட்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அந்த பையன்தான் வந்து உலகம் முழுவதும் யார் வேணால் நெட்டில் போய் யூக்ரிஸ்டிக் மிராக்கிள்ஸ் ஆஃப் கார்லோ அக்யூட்டஸ்ன்னு போட்டால் இது உலகத்தில் நடந்த அத்தனை இதுவுமே தெரியும். நிறைய புனிதர்கள் ஆண்டவருடைய வல்லமையை கொண்டு சுவைத்திருக்கிறார்கள், நற்கருணை புதுமையை பற்றி பேசியிருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க. அதே மாதிரி கிளாராமா எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு போர் வர சூழ்நிலையில் பெரிய கலவரம் பிரச்சனை, நற்கருணை அந்த மான்ஸ்டன்ஸை நற்கருணை தூக்கிட்டு வெளியே போகிறாங்க. எங்கே என்ன ஆச்சுன்னே தெரியல, எல்லாம் அப்படியே அமைதியாக எல்லாமே அமைங்கிருச்சு. ஸோ நற்கருணை நாதர் பல அற்புதங்களையும் புதுமைகளையும் செய்ய வல்லவர். இது பார்த்தீங்கன்னா நற்கருணை அதே ஜெபமாலை தான் வெள்ளை கலரில் இருக்குது. இது வந்து நம்ம எப்போவுமே ஆண்டவரோடு இருக்கணும், ஆண்டவர்கிட்ட நிறைய உறவாடணும், பேசணுங்கிறதுக்கு தான் இந்த நற்கருணை சாலஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இதிலும் அப்பமும் ரசமும் இருக்கும். இதை முத்தி செஞ்சுட்டு ஆண்டவரை என்னுடன் பேசுங்க, நீங்கள் என்னை சுகப்படுத்துங்கன்னு சொல்லி விசுவாசத்தோட கேட்கும்போது பல அற்புதங்களை செய்ய வல்லதுதான் இந்த நற்கருணையின் ஜெபமாலை. நற்கருணை நாதரே, எங்களுக்குள்ளே எழும்பி வாரும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை வாங்கும்போது உமக்குரிய மரியாதையை கொடுக்கவும், நீர் எவ்வளவு அற்புதங்களை செய்ய வல்லவர் என்று புரிந்து கொள்ளவும் எங்களை தயார்படுத்தும். நாங்கள் உமது மகிமையும் உணர்ந்து நாங்கள் உம்மை பெற்றுக்கொள்ள எங்களை தேர்ந்தெடும், சுகப்படுத்தும், குணப்படுத்தும். நற்கருணை நாதரே, எங்களுக்குள் வந்து எங்களை குணப்படுத்தும். நற்கருணை நாதரே, எங்கள் ஒவ்வொருவருடனும் பேசும். நற்கருணை நாதரே, எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணச் செய்யும். மரியே வாழ்க.